ஜன்னலுக்கும் வாஸ்துவுக்கும் கதவுகளுக்கும் வாஸ்துவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா ஒரு வீட்டில் ஜன்னல் வடக்கு பக்கம் இருக்கிற ஜன்னல் எல்லாமே நம்மளுடைய காதுகள் அப்படின்னு சொல்லுவோம் கிழக்கு பக்கம் இருக்கிற ஜன்னல்கள் எல்லாமே நம்முடைய கண்கள் அப்படின்னு சொல்லுவோம் தலைவாயில் அப்படின்றது நம்மளுடைய வாய் இந்த மொத்த உடலுக்கும் என்சான் உடலுக்கும் சிரசுதான் பிரதானம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தலை தான் வந்து நம்முடைய வீட்டுடைய வடகிழக்கு மூலம் இதில் வடக்கு பக்கம் உள்ள ஜன்கள் ஜன்னல்கள் எல்லாமே நம்ம காது கோல் செயல்படும் கிழக்கு பக்கம் உள்ள ஜன்னல்கள் எல்லாமே நம்முடைய கண்கள் போல் செயல்படும் தலைவாசல் அப்படின்றது நம்முடைய வாய் ஒரு வீட்டுக்கு ஒரு வாய் இருந்தால் போதுன்னு சொல்லுவோம் அது மாதிரி ஒரு வீட்டில் வடக்கு பக்கம் ஜன்னல் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு செவித்திறன் இருக்காது நீங்கள் அதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம் கிழக்கு பக்கம் ஜன்னல் இல்லாத வீடுகளில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கண் பார்வை திறன் இருக்காது விட்டமின் டி கம்மியாக இருக்கிறது நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஓகே இதுவே உங்களுக்கு ரிவர்ஸில் சொல்கிறேன் யாருக்கெல்லாம் வந்து கண் பார்வை இஷ்யூ இருக்குது க ஸ்பெக்ஸ் போட்டிருக்காங்களோ அவங்க வீட்டில் நீங்களே கேட்கலாம் உங்கள் வீட்டில் கிழக்கு பக்கம் சன்லைட் இல்லையா உங்க வீடு இருட்டு வீடா இருக்கா அப்படின்றது நீங்களே கேட்கலாம் அல்லது கொஞ்சம் ஒபிசிட்டியாக இருக்காங்க பருமனான உடல்ல இருக்காங்கனாலும் நீங்க கண்டுபிடிச்சிடலாம் ரெண்டாவது செவித்திரன் கம்மியா இருக்கே இயரிங் மிஷின் போட்டிருக்காங்கனாலும் உங்க வீடு வடக்கு பக்கம் வந்து பொது சோறாக இருக்கா வடக்கு பக்கம் ஜன்னல் இல்லையான்னு உங்களால கேட்க முடியும் அதேபாரி ஒருத்தர் வந்து நிறைய வாய் பேசுறாரு வாயால் அவர் கெட்டுறாரு வாயில்தான் பிரச்சனை அப்படின்னா அவங்க வீட்டில் ரெண்டு வாசல் இருக்கான்னு கேட்கலாம் வடகிழக்குல வடக்கு பக்கம் ஒரு வாசல் கிழக்கு பக்கம் ரெண்டு வாசல் இருக்கான்னு கேட்டிங்கனாலும் இந்த பலன் அவங்களுக்கு பொருந்தும் நீங்கள் இந்த வாஸ்தை வந்து இப்படியும் நீங்கள் கிராஸ் செக் பண்ணலாம் அதாவது கேள்வி எழுதி வச்சுட்டு ஆன்சர் எழுதுகிற மாதிரியும் அல்லது ஆன்சர் எழுதி வச்சுட்டு கேள்வி எழுதுகிற மாதிரியும் நான் வாஸ்து பிளான் இன்ஜினியர் கிருஷ்ணராஜன் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ வாஸ்து சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள வாஸ்து இன்ஜினியர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் சந்தேகங்களுக்கு எயிட் டபுள் டூ ஜீரோ ஃபைவ் டபுள் ஃபோர் நைன் டபுள் ஒன் தொடர்பு கொள்ளுங்கள் இதில் வாட்ஸ்அப் வசதியும் உண்டு